நீங்க ஊழியம் மாத்திரம் செஞ்சு பாருங்க, உங்க வீடு கட்டப்படும், உங்களுக்கு வர வேண்டிய எல்லா காரியங்களும் வந்து. ரெண்டாவது Abraham, ஆதியாகமம் பதினெண்டாம் அதிகாரத்துல Abraham என்ன சொன்னாரு? உன் குடும்பத்தை விட்டு, உன் ஜனத்தை விட்டு, உன் இனத்தாரை விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொன்னார். போன்னு சொன்னார். அப்போ தேவனுடைய பிள்ளையே, உனக்குள்ளாக தரிசனம், கர்த்தர் எங்க போக சொல்றாரு அங்க என்ன செய்தி போகணும். என்ன அறிவிக்கணும்? சுவிசேஷம் அறிவிக்கணும். உங்களுக்குள்ள ஒரு தரிசனம் இருக்கணும். நான் அங்க போய் சுவிசேஷம் அறிவிச்சு அங்க ஒரு சின்ன சபையை உண்டாக்குவேன். அப்புறம் அங்கிருந்து என்ன செய்வேன்? நம்ம பாஸ்டர் ஐயா கூப்பிட்டு, ஐயா வாங்கய்யா, நாங்க பத்த வச்சிட்டோம், நாங்க பத்த வச்சிட்டோம், நீங்க என்ன செய்யுங்க? மீதிய என்ன பத்த வைங்க. கொஞ்சம் நீங்க இந்த ஒன்றரை வருஷம் நீங்க பத்த வச்சு பாருங்க, தரிசனம் உங்களுக்கு. முதல்ல எதை பத்திக்கணும்? நீங்க பத்திக்கணும். பத்திக்கணும் என்ன செய்வான்? மேல எண்ணெய் ஊற்றி பத்திக்கணும் என்ன செய்வான்? ஐயோ ஐயோ, ஐயோ, ஓடுவான் இல்லையா? ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க. அது போல ஒரு தரிசனம் உனக்குள்ளாக ஒரு எழுச்சி, ஒரு அபிஷேகம், ஒரு வல்லமை. ஆண்டவரே நமக்கு ஊழியம் செய்யணும் ஆண்டவரே, எப்படி ஆகணும், நாம் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துவுடைய தரிசனம். அதுதான் அவர் வந்தார். மத்தேயு இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ உனக்குள்ளாக எனக்குள்ளாக அந்த தரிசனம் தேவை. பவுலுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. என்ன தரிசனம்? எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், கர்த்தரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிப்போம். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். தரிசனம் அதெல்லாம் உனக்குள்ள இருக்கும்.
எல்லா மனுஷரும்
எல்லா மனுஷரும் பாருங்க என்ன பண்ணுவோம்?
இரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும்
ரட்சிக்கப்படும். முதலாவது எல்லா ஜனங்களும் சொல்லுங்க, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படவும்.
ரட்சிக்கப்படவும்.
அப்ப நம்முடைய தரிசனம் என்னங்க? எல்லா ஜனங்களும். முதல்ல யாருங்க? என் பக்கத்து வீடு, என் எதிர் வீடு, என் மச்சான் வீடு, என் கொத்தா வீடு, என் தாத்தா வீடு, அப்படி உங்களை சுத்தி சுத்தி இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். அதான் உன் தரிசனம். அப்ப அந்த தரிசனம் நிறைவேறணும்னா நீங்க என்ன செய்யணும் சொல்லுங்க? Very good. முதலாவது ஜெபம். என்ன செய்யுங்க? உங்க வீட்டு ஐயா கொஞ்சம் எந்திரிச்சு இப்படி வந்து நிக்கிறீங்களா? இதுதான் பக்கத்து வீட்டு சோறு. திரும்பி நில்லுங்க. இது என்னது? பக்கத்து வீட்டு சோறு. நில்லுமா நில்லுமா. இது இந்த வீட்டு சோறு. திரும்பி நில்றா. அந்த பக்கம் திரும்பி நில்லு. ஆ, நான் என்ன செய்யறேன்? இந்த சோத்து மேல கை சோத்திரம் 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 சோத்திரம். இங்கிருந்து ஆவி ஆண்டவர் அங்க போட்டோம். அந்த வீட்டுக்குள்ள ரட்சிக்கப்பட்ட ஆண்டவர் இயேசு அறியட்டும், இயேசு அறியட்டும், இயேசு அறியட்டும். இப்படி நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா, உட்காருங்க. இப்படி நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா பக்கத்து வீட்டுல இருக்கவன் என்ன செய்வான்? ரட்சிக்கப்படுவான், காலி பண்ணி போயிடுவான்.
தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய ஜெபம் தரிசனத்துக்கு என்ன வேணும்? என்னன்னு ஜெபிக்கிறது யாருக்காக? நான் வீடு மேல வீடு கட்டணும், பக்கத்து வீடு. வேதனை சொல்லி மறுபடியும் வாசிங்க. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படவும்
ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும்
என்னத்துக்கு சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும்.
அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
அதான் அவருடைய சித்தம். ஏற்கனவே பிலிப்பியர் நாலு பதிமூணு வாசம் இல்லையா? அவருடைய சித்தம். அப்போ தரிசனத்துக்கு என்ன வேணுங்க? தேவ சித்தம், ஏன் சித்தம் இல்லை. எனக்கு எங்க நல்லா எனக்கு இடத்துல போய் ஊழியம் செய்யணும் அப்படின்னு காடு மலை நீங்க ஓடி நடக்கணும். உங்க தரிசனம் உங்களுக்குள்ளாக ஆத்தும பாரம் தான் தரிசனம். என் வீட்டில் இருந்துட்டு ஒரு ஓட்ட சைக்கிள், இந்த ஓட்ட சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஜோசப் வருவான், இன்றைக்கி நாளைக்கு அன்றைக்கி வருவான் என் பையன். அவங்க ஸ்கூலுக்கு போவாங்க. அதுக்கு முன்னால் அந்த சைக்கிளை கொண்டாந்துட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கல்யாண நகர்னு ஒரு இடம் இருக்குது, கொண்டாந்து விட்டுருவாங்க. அப்புறம் அவங்க போயிடுவாங்க. நான் அங்கேருந்து வருமான்ற இடத்துல வரையும் பேகை மாட்டிக்கின்னு சந்தோஷமாக நடந்து போவேன். பசி வயிற்றுல அப்படின்னு தண்ணி குடிச்சிக்கினே போவேன். ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் ஒரு குடும்பத்துக்காக இவ்வளோ தூரம் என்ன அனுப்புகிறேன். ஆண்டவர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரத்தை காண்பித்தார். எட்டாம் அதிகாரத்தை பிலிப்பு கந்தகேங்கிற மந்திய மந்திரிய பார்க்கும்படியாக சுவிசேஷம் சொல்லும்படியாக பிலிப்பு இருந்த பட்டணத்தில் ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சான். எட்டு நாள்ல வாசிக்கிறோம், அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று சொல்லி. ஆனால் அந்த பட்டணத்தில இருந்து இந்த பிலிப்புவை கர்த்தர் என்ன செய்றாரு? வனாந்திர மார்க்கமாக அனுப்புகிறார். தரிசனம். ஆ, நான் அங்கெல்லாம் போக மாட்டேன். நான் என்ன மூணு நாள் ட்ரைனிங்கு, நீ எவ்வளவு தருவ, சீக்கிரமா ஒன்றரை மணிக்கெல்லாம் முடிச்சிருங்க. தேவனுடைய பிள்ளை, உன்னுடைய தரிசனம் இருந்தா இந்த மூணு நாள் இவ்வளோ செலவு பண்ணிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கிருந்தோ வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே வந்து இங்கே உட்காந்துட்டோம். ராத்திரி பத்தரை மணிக்கு ஒரு வீட்டில் உட்காந்து பேசின்னு இருக்கிறோம். தரிசனம் தேவனுடைய பிள்ளை, உனக்குள்ளாக ஒரு தரிசனம், உன் பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் இருக்கிறவங்களை குறித்து உனக்கு ஜெபம், ஒரு தரிசனம், அவங்களுக்காக நீ எப்படியாவது சுவிசேஷம் சொன்னாதான் உன் தரிசனமா இருக்கணும். ஆண்டவர் அந்த அதிகாரத்தை எனக்கு காமிப்பார். ரொம்ப துக்கத்தோடு அதை பார்த்துக்கினே அதை சிந்திச்சுக்கினே நடந்து போவேன். தேவனுடைய பிள்ளை. ஆனால் ஒரு நாள் எங்கெல்லாம் நடந்து போனோனோ அங்கெல்லாம் ஆண்டவர் என்ன செய்யறாரு? ரதம் போல வாகனத்தை கொடுத்து இன்றைக்கு சுத்த வைக்கிறார். நம்ம சமையல் செஞ்சிருக்காரு பாலா சமையல் செஞ்சு அவர் நேற்று முந்தா நாள் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம், அவங்க தங்கச்சி வீட்டுக்கு. எந்த இடையாது?
ஆயிடுச்சு.
ஆமா, அவர் சொல்றாரு, இந்த ரோட்ல நான் நடந்து வருவேன் நான். இன்னைக்கு ஆண்டவர் என்ன ரதத்தில் ஏற்றின்னு வர்றாரு. அவருக்கு நீ ஊழியம் செய்ய ஒரு தரிசனம் வேண்டாம். ஒரு பாரமை உன் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்தீங்கன்னு இருக்கணும்னு யோசிக்காத. சுவிசேஷம் அறிவிக்க உனக்கு தரிசனம் தேவை. தரிசனம் என்ன? எங்கேயாவது போகணும், சுவிசேஷம் அறிவிக்கணும். நீங்க பண்ற வியாபாரம் அங்கேயே நீங்க என்ன செய்யலாம்? சுவிசேஷம் அறிவிக்கலாம். அந்த பொருள் மேல கை வச்சு நீ ஜெபம் பண்ண, ஆண்டவரே இது யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களாம் ரட்சிக்கப்படணும். யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களாம் ரட்சிக்கப்படணும். இயேசுவை அறிகிற அறிவில் அவங்களாம் வளரணும். இது உன்னுடைய தரிசனமா இருக்கும். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, அங்க என்ன சொல்ற? பவுலுடைய தரிசனம், நாங்க எல்லாரையும் அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்று சொல்லி.